நீலகிரி மாவட்டம் ஊட்டி மைய நூலகத்தில் ஒரு வார காலமாக நூலக வார விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. நூலக வார விழாவினை முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பேச்சுப் போட்டி, ஓவியப் போட்டி, வினாடி வினா மற்றும் வாசகர்களுக்கான கவியரங்கம், மேலும் பல்வேறு நிகழ்ச்சிகளும் சிறப்பாக நடத்தப்பட்டு வந்தது. நூலக வார விழாவில் இறுதி நாளான இன்று ஊட்டியின் சிறுவர் மன்ற கூட்ட அரங்கில் நிகழ்ச்சிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்த போட்டிகளில் நீலகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் NS Nisha IPS சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கினார். இன்றைய நிகழ்வில் பள்ளி மாணவ மாணவிகள் டாக்டர் APJ Abdul Kalam, Bharathiyar, Thiruvalluvar வேடங்கள் அணிந்து சிறப்பாக உரையாற்றினர். ஊட்டி வட்டாரத்திற்குட்பட்ட பல்வேறு பள்ளிகளில் இருந்தும் மாணவ மாணவிகள் இந்த விழாவில் கலந்து கொண்டனர். மேலும் இந்த விழாவில் வருவாய் கோட்டாட்சியர் எஸ். சதீஷ், முதன்மை கல்வி அலுவலர் கு. நந்தகுமார், ஊட்டி ரோட்டரி சங்கத்தை சேர்ந்த எஸ். சுரேஷ் பாபு ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியின் வரவேற்புரை மாவட்ட மைய நூலகர் தா. பி. ரவி, நூலக வாசகர் வட்ட தலைவர் சி. அமுதவல்லி முன்னிலை வகித்தனர். மேலும் இன்றைய தினம் பள்ளி மாணவ மாணவிகளின் மாறுவேட போட்டிகள், கலை நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை நூலகத்துறையினர் சிறப்பாக செய்திருந்தனர். அனைவரிடத்திலும் வாசிப்பு பழக்கத்தை அதிகப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலேயே இதுபோன்ற பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றது எனவும் தெரிவித்தனர்.
மூலம் மக்கள் மனத்தில் விடுதலை உணர்வை உயர்த்தினேன். நான் எழுதியுள்ளேன். நான் தீண்டாமை அறவே வெறுத்தேன். கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு போன்ற காவியங்களை எழுதியுள்ளேன். நான் மகாகவி, தேசிய கவி என்று போற்றப்படுகிறேன்.
அன்றைக்கு 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி நமக்கு வந்து கல்வி கற்கிறதுக்கு அந்த நல்ல நூல்களை பார்த்து கற்கணும்னு நமக்கு இது தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதுல என்னன்னா, இப்போ இந்த கல்வி நூலகத்துல நம்ம போனோம்னா ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு மெயினான ஒரு தேடுதல் நமக்கு உணர்வு வேணும். நல்ல புத்தகங்கள், நமக்கு நூல்கள் வந்து பல புத்தகங்கள் இருக்கும். ஆனா என்னோட அறிவு என்னன்னா, மாணவ செல்வங்கள் நல்ல நூல்களை தேர்ந்தெடுத்து நம்ம கற்றோம்னா தான் நம்ம வந்து இப்போ இருக்கிற என்னோட ஆடியன்ஸ் எல்லாமே வந்து ஒரு 7th, 6th, 7th, 8th students நீங்க எல்லாருமே. இதுதான் உங்களுக்கு வந்து கரெக்டான
அன்பிற்கினிய நல் உள்ளங்களுக்கு என் தமிழ் வணக்கம். நான் தான் திருவள்ளுவர். திருக்குறளில் மொத்தம் 1330 குறள்கள் உள்ளன. அவற்றில் சில.
அனைவருமே இன்று இந்த fancy dress competition, மாறுவேட போட்டி போலவே இருக்கிறது எனக்கு. பாரதியாரும் இருக்கிறார், அப்துல் கலாம் அவர்களும் இருக்கிறார்கள். பாரதியார் கவிதை பற்றி நம்ம சொல்லாம எந்த நிகழ்ச்சியுமே ஆரம்பிக்க முடியாது, முடிக்கவும் முடியாது, இல்லையா? தேடி சோறு நிதம் தின்று, தேடி சோறு நிதம் தின்று, பல சின்னஞ்சிறு கவிதைகள் பேசி, மனம் வாடி துன்பம் மிக உழன்று, பிறர் வாட பல செயல்கள் செய்து, நரை கூடி கிழப்பருவம் எய்தி, கொடுங்கூற்றுக்கு இரையான பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று
முன்னிலை உரை.
எனக்கு அறிவை தந்தது, ஆண்டவரை அறிய செய்தது. இனிமையாய் பேச பழக்கியது, நேர்மையாய் வாழ வைத்தது. உண்மையை பேச வைத்தது, கற்றோரை போற்ற கற்பித்தது. கவிதைகள் பலவும் எழுத வைத்தது, கதைகள் பலவும் சொல்லச் சொன்னது. பெற்றோரை மதிக்கக் கூறியது, உடன் பிறப்புகளை உயர்த்த சொன்னது. பிறந்த குடும்பத்தை மேம்படுத்தி புகுந்த குடும்பத்தை
மேடம் அவர்களை தலைமை தாங்கி நடத்தி தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். முன்னிலை வாசவட்ட தலைமை மாவட்ட மைய நூலகர் திரு பிராந்தி ரவி அவர்கள்.
தமிழக அரசானது புத்தக வாசிப்பை ஊக்கப்படுத்த பல திட்டங்களை இந்த அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். கல்வி கண் திறந்து கொண்டிருக்கும் கல்வி மாவட்டத்தில்
6, 7, 8ஆம் வகுப்புகளுக்கான பேச்சு போட்டியில் முதலிடம். அடுத்ததாக மூன்றாம் இடம் அரசு மேல்நிலைப்பள்ளி பூங்கல்பள்ளி தர்ஷினி. மாணவிகள் 9.